யாருமே எதிர்பார்க்காத அஜித்தின் அடுத்த பட இயக்குனர். அஜித் நடிப்பில் கடைசியாக வெளியான படமான Good Bad Ugly படம் நல்ல வசூலை பெற்றது. இதனைத் தொடர்ந்து Ajith Kumar கார் பந்தயத்தில் உலகளவில் பிரபலமான அஜித்தை நாயகனாக வைத்து ஹாலிவுட் தரத்தில் F1 மாதிரியான படம் ரசிகர்களை மிக ஆவலாக எதிர்பார்த்து வருகிறார்கள். இந்த படத்தில் நடிக்க அஜித் தனது விருப்பத்தை பல நேர்காணல்களில் தெரிவித்துள்ளார். இதையடுத்து Good Bad Ugly இயக்குநராக தன் ரசிகன் ஆதிக் ரவிச்சந்திரனுடன் மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் அஜித். AK64 என்று அழைக்கப்படும் அந்த பட ஷூட்டிங் பிப்ரவரி மாதம் துவங்கும் என மங்காத்தா ரீ ரிலீஸ் நாளன்று தியேட்டரில் வாசலில் தெரிவித்தார் ஆதிக் ரவிச்சந்திரன். அஜித் குமாரை வைத்து வீரம் படத்தை இயக்கி வெளியிட்டார் சிறுத்தை சிவா. அந்த படம் ஹிட்டானதை அடுத்து வேதாளம், விவேகம், விஸ்வாசம் என வரிசையாக அஜித் குமாருடன் சேர்ந்து 4 படங்களை எடுத்துவிட்டார். விஸ்வாசத்துடன் முடித்துக் கொள்ளுங்கள் சிவா, அடுத்தவர்கள் இயக்கத்திலும் Ajith Kumar நடிக்கட்டும் என்று ரசிகர்கள் தெரிவித்தார்கள். மீண்டும் அஜித் படத்தை இயக்கப் போகிறாரா என்று சிவாவிடம் கேட்டபொழுது அதற்கு அவரே எல்லாம் அமையும் பொழுது அது பற்றி அறிவிப்பு வெளியிடப்படும், அந்த படம் எந்த ஜானரை சேர்ந்தது என்பதை ரகசியமாக வைத்துள்ளோம் என்றார். சிவா பேசுவதை பார்த்தால் AK65 பட வாய்ப்பு அவருக்கு தான் கிடைக்கும் போன்று. அப்படி என்ன ஜானர் படத்தை இயக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. சும்மாவே இந்த சிவா வாயை திறக்க மாட்டார், இதில் ரகசியம் வேறு. அப்டேட் வந்தது மாதிரி தான் AK65 படத்தை நீங்கள் தான் இயக்கப் போகிறீர்கள் என்றால் தயவு செய்து அப்டேட் விஷயத்தில் தாராளமாக இருக்கும் என சிவாவை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அஜித் குமாரின் ரசிகர்கள். செப்பாங்கில் அஜித்துடன் சேர்ந்து புகைப்படம் எடுக்க வந்த ரசிகர்களை வரிசையாக நிற்கச் சொல்லி உதவி செய்தார் சிவா. அவருக்கு அந்த வேலையை செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் அஜித் மீதான பாசத்தில் செய்தார். அதை பார்த்துதான் Ajith Kumar ரசிகர்கள் இம்ப்ரெஸ் ஆகி AK65 உங்களுக்கு தான் என்று கூறிவிட்டார்கள்.